Hello friends, welcome to Civil Engineers Guide. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரிங்ஸை யூஸ் பண்ணி எப்படி septic tank கட்டுறது, அதாவது கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபாயிலேயே வந்து நம்ம septic tank ஒர்க்கை வந்து முடிக்க முடியும். ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வந்து கம்மியான பட்ஜெட்டில் வந்து நம்ம ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னா, ஸோ அதுக்கு செப்டிக் டேங்க்குக்கு பார்த்திங்க அப்படின்னா ஒரு 1 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகும். அதே மாதிரி அண்டர் கிரவுண்ட் வாட்டர் டேங்குக்கும் 1 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகும். ஸோ இதையெல்லாம் நம்ம மினிமைஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து வாட்டர் டேங்க்கை வந்து இந்த மாதிரி கட்ட முடியாது, ஆனால் செப்டிக் டேங்கை இந்த மாதிரி கட்ட முடியும். ஸோ அதுதான் வந்து ரிங்ஸ் யூஸ் பண்ணி கட்டுற septic tank. ஸோ ரிங்ஸ் அப்படிங்கிறது பார்த்திங்க அப்படின்னா கடையில் பொதுவாக வந்து நமக்கு வந்து கிடைக்கிது. ஸோ இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம வந்து ஹாலோ பிளாக் மேனுஃபேக்சர் பண்ணுற இடத்துலையோ இல்லை வந்து அந்த சிமெண்ட் தூண் மேனுஃபேக்சரிங் இடத்துலையோ என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா, ஒரு ரிங்ஸ் மாதிரி வந்து ஒரு ரிங்கு மாதிரி வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா காங்கிரீட்டில் போட்டு வச்சுருப்பாங்க. ஸோ கம்பியை வந்து ரிங்கு மாதிரி வளைச்சி, ஸோ அதாவது சர்க்குலர் ஷேப்பில் வளைச்சி அதுக்கு முள்ள காங்கிரீட் போட்டு ஒரு ரிங்ஸ் வந்து வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஹோல்ஸ் எல்லாமே ப்ரொவிஷன் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த ரிங்ஸு பார்த்திங்க அப்படின்னா 2 அடி அகலத்திலிருந்து வந்து கிடைக்கிது. அதாவது டயாமீட்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதாவது விட்டம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா 2 அடியிலேருந்து கிடைக்குது. ஸோ 2 அடி, 3 அடி, 5 அடி அப்படிங்கிறதுல கிடைக்குது. ஸோ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 3 அடியிலையோ இல்லை வந்து 5 அடியிலையோ நம்ம வாங்கிக்கணும். ஸோ அதை வாங்கிட்டு பார்த்திங்க அப்படின்னா அதோட உயரம் வந்து 1 அடி இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வாங்கி ஒன்று மேலே ஒன்று அடுக்கி அந்த ஜாயிண்ட்டையெல்லாம் வந்து நம்ம பூசிட்டோம் அப்படின்னா, அந்த அரெஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஒரு டேங்க் வந்து ரெடி ஆயிரும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம குழி பறைக்கிறதுக்கு ஒரு கொஞ்சம் காஸ்ட்டும், அதுக்கப்புறம் இந்த ரிங்ஸோட காஸ்ட்டும், அதுக்கப்புறம் அந்த ஜாயிண்ட்டை வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்கு ஒரு காஸ்ட்டு, இந்த 3 காஸ்ட்டை தவிர நமக்கு பெருசாக வந்து எந்த செலவும் கிடையாது. லேபர் காஸ்ட் மட்டும் கொஞ்சம் வரும். ஸோ இதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா டோட்டலாகவே வந்து ஒரு 10,000 ரூபாயிலேருந்து 12,000 ரூபாய்க்குள்ளே வந்து நம்ம இந்த ஒர்க்கை வந்து முடிக்க முடியும். ஸோ அதனால் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு பட்ஜெட்டில் நீங்கள் வீடு கட்டுறீங்க அப்படின்னா septic tank இந்த மாதிரி அமைச்சிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து வால்யூம் அதிகமாக வேணும், ஸோ கம்மியான வால்யூம் தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம 2 பேர்ஸ் வந்து கொடுத்துக்கலாம். அதாவது ஒரு பக்கத்தில் வந்து ஒரு டேங்க், அதாவது ரிங்ஸை வச்சு ஒரு டேங்காகவும், இன்னொரு பக்கத்துலேயே வந்து இன்னொரு டேங்காகவும் பார்த்திங்களா 2 டேங்கை பண்ணி ரெண்டையும் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு கெப்பாசிட்டியும் வந்து நமக்கு அதிகமாக இருக்கும். ஸோ இதனால் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பெரிய ப்ராப்ளம் வந்து எதுவுமே வராது. ஸோ நமக்கு வந்து ஒரு நீட்டான ஒரு டேங்க் வந்து ரெடி ஆயிரும். ஸோ இது எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறது அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து குழி பறிச்சுக்கணும். ஸோ குழி பறிச்சுட்டு கீழே வந்து நம்ம பிசிசி வந்து போட்டுக்கணும். பிசிசி அப்படிங்கிறது வந்து பிளைன் சிமெண்ட் கான்க்ரீட் ஒரு 1.5 இன்ச்சு ஜல்லியை வந்து நம்ம வந்து எம்சாண்ட்லேயும் சிமெண்ட்லேயும் கலந்து அதை வந்து நம்ம கீழே வந்து போட்டுருவோம். ஸோ போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரிங்ஸை வச்சுட்டு ஒரு ஒரு ரிங்கையும் வந்து நம்ம கரெக்டாக ப்ராப்பராக வந்து ஜாயின் பண்ணணும். வாட்டரை வந்து லீக் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அடுத்தது இதை வந்து ஒவ்வொன்றா அடுக்கி நம்ம ஒரு அஞ்சு ரிங் வைக்கலாம். ஏன்னா ஒரு அடி ஹைட்டு வந்து இருக்கும். நம்ம 5 வச்சிங்கன்னா 5 அடி வரும், இல்லை 6 வச்சிங்கன்னா 6 அடி வரும். ஸோ ரொம்ப ஹைட்டும் வைக்கக்கூடாது. ஒரு 5 அடியிலேருந்து 6 அடி தான் வந்து மேக்ஸிமம் வைக்கணும். மினிமம் வந்து ஒரு 3 அடி வச்சிங்கன்னா கூட உங்களுக்கு உங்கள் ரெக்குயர்மெண்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு அதை ஜாயிண்ட் எல்லாம் வந்து சீல் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்கு வெளியில் இருக்கிற கேப்பில் வந்து நம்ம நல்லா வந்து சாயில் போட்டு கன்சால்டேட் பண்ணணும். அதாவது தண்ணி நிறையா ஊற்றி பண்ணணும். அப்படி ஊற்றி பண்ணுறப்போ நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா உள்ளேருந்து லீக் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸோ லீக்கேஜ் இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா பைப் கனெக்ஷன் கொடுத்துட்டு நம்ம அந்த செப்டிக் டேங்கை யூஸ் பண்ண முடியும். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பெருசாக ஃப்ளாஷிங் பண்ணுறதோ இல்லை வந்து வேறு எந்த ஒர்க்கும் இருக்காது. ஸோ மூடியும் பார்த்திங்கன்னா அதுவே வந்து கிடைக்கிது. ஸோ மூடியும் போட்டு நீங்கள் மேலே வந்து ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ இது பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரிங்கோட காஸ்ட்டு வந்து கிட்டத்தட்ட 1000 ரூபாயிலேருந்து 1200 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. ஸோ பிளேஸை பொறுத்து வந்து மாறும், அதே மாதிரி சைஸை பொறுத்து மாறும். நம்ம வந்து ஒரு 3 அடியிலையோ இல்லை 4 அடியிலையோ இருக்கிற ரிங்ஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து 1000 ரூபாயிலேருந்து 1200 ரூபா அந்த ரேஞ்சுக்கு வருது. ஸோ 5 அடியெல்லாம் வந்து நம்ம பெருசாக ப்ரிஃபர் பண்ணுறதில்ல. ஏன்னா 5 அடி டயாமீட்டர் அப்படிங்கிறப்போ ரொம்ப கொஞ்சம் பெருசாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து ஒரு 3 அடி இல்லை வந்து 4 அடி அப்படிங்கிறது கரெக்டான சைஸு. ஸோ இதை யூஸ் பண்ணி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து septic tank கட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரேட்டு கம்மியாக வந்து கட்ட முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.